இப்போ நம்ம தமிழ் தாயம் சேனலுக்காக கிரிக்கெட் சம்பந்தமா ஒரு கொஸ்டின் கேட்பேன்.
ஆ ஆ கேளுங்களேன்.
அந்த ஒரே கொஸ்டின்லயே ரெண்டு ஆன்சர் இருக்கும்.
ஆ ம்
அந்த ரெண்டு ஆன்சரையும் கரெக்டாக சொல்லிட்டோம்னா ஏன்னா இந்த கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆ சரி, ஓகே, தந்துருங்க.
சரியா? தமிழ் தாயம் சார்பில். இப்போ இல்லை ஆன்சர் சொன்னதுக்கு அப்புறமா.
ஆ சரி, ஓகே.
சரியா? இப்படி வாங்க, ஸ்க்ரீன் விட்டு வெளியே போயிடாதீங்க.
ஆ ஆ சரி.
சரியா?
ம்
உங்க ஐபிஎல்ல பிடிச்ச டீம் எது?
எனக்கு பிடிச்ச டீமா ஆர்சிபி.
ஆ, ஆர்சிபி.
ஆ இல்ல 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 இல்ல.
யாரு? விராட் கோலிக்கா ஆர்சிபி பிடிக்கும்? இல்லை, ஆர்சிபி தான் பிடிச்ச டீம்.
ஆ
சரி, ரைட்டு. ஐபிஎல்ல இருந்து முதல் கொஸ்டின் என்ன, முதல் ஐபிஎல் எப்போ நடந்ததுன்னு தெரியுமா?
ஆ
இது ஒரு 2008.
2008.
இந்த 2008 ஐபிஎல்ல மேன் ஆஃப் the series வாங்கினது யார்?
ஆ சுஹேல் தன்வீர்.
தப்பு.
ஷான் மார்ஷ்.
இல்லை, கொஞ்சம் நெருங்கிட்டே
அடா அப்போ
96லேருந்து கேளுங்க.
96ல இருந்து கேட்கலாம்.
96 வேர்ல்ட் கப்லேருந்து கேளுங்க.
சரியா? இல்லை, ஈஸியான கொஸ்டின் தான்.
ஆ சரி.
சரியா? இந்த கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஒரு கொஸ்டின் தான், ரெண்டு ஆன்சர் இருக்கும். ஏன்னா ரெண்டையுமே நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த கிஃப்ட். இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா, தேர்ட் அம்பையர் முறையில் டிசிஷன் எடுக்கப்படுது தெரியும் தானே? ரெண்டு அம்பையருக்கு முடியலன்னா டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தேர்ட் அம்பையருக்கு கொண்டு வராங்க. இந்த தேர்ட் அம்பையர் முறையில முதன் முதல்ல தன்னுடைய விக்கெட்டை இழந்தவர் யாரு? அவர் எந்த அணிக்கு எதிராக இழந்தார்?
சச்சின் டெண்டுல்கர் அது தெரியும். எந்த கண்ட்ரின்னு எனக்கு தெரியல. நான் கெஸ் வேணா பண்றேன்.
சொல்லுங்க. சச்சின் டெண்டுல்கர் சரியான விடை தான், சவுத் ஆப்பிரிக்காங்கிறது சரியான விடை தான்.
சவுத் ஆப்பிரிக்கா கரெக்டா?
வாங்க வாங்க அஜித் வாங்க. கிரிக்கெட் வேர்ல்டு கப் 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப்ல அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியது யார்? மொத்த வேர்ல்டு கப் வரலாற்றுலையும் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியது யாரு? எத்தனை விக்கெட்
இப்போ கடைசி இது வரைக்குமா?
மொத்தம் முதல்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும்? 1975ல உலகக்கோப்பை ஆரம்பிச்சது. அன்னைக்கு 75ல இருந்து கடைசியா நடைபெற்ற உலகக்கோப்பை வரைக்கும் மொத்தத்துல அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியது யார்?
முரளிதரனா?
இல்ல, தப்பு. நம்ம சேனலுக்கு வேண்டியா ஒரு சின்ன ஒரு கிரிக்கெட் பத்தியான cricket quiz ஒன்று. இந்த குயிஸுக்கு நீங்க ஆன்சர், அந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா இந்த கிஃப்ட் பிரைஸ்.
ஓகே,
ஏற்கனவே ஒரு நல்ல cricket player, all the best.
thank you.
Right. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில, அதாவது 1975ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு 50 ஓவர் கிரிக்கெட் போட்டி. இந்த 50 ஓவர் கிரிக்கெட் போட்டியில அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்திய கிரிக்கெட் வீரர் யாரு? அவர் எத்தனை விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காரு மொத்த வரலாற்றுலையும்?
மொத்த வரலாற்றுலேன்னு பார்த்தா இப்போதைக்கு மைண்டில் யாருமே இல்லை. ஆனால் மெக்ராத் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, கிளென் மெக்ராத்.
கிளென் மெக்ராத் சரியான விடை தான். எத்தனை விக்கெட்?
அது கரெக்டாக தெரில, என்ன ஒரு 40 45க்குள்ள.
இல்ல, 71 விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காரு. அதனால மெக்ராத்துங்கிறது சரியான விடை தான். ஏன்னா இருந்தாலும் இந்த கிஃப்ட்டை கொடுத்துறோம் உங்களுக்கு.
Thank you, thank you.
இப்போ நம்ம தமிழ் தாயம் சேனலுக்காக ஒரு கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு பீஸ். நீங்கள் கிரிக்கெட் பிளேயர், இப்போ கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கீங்க, எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கேள்விக்கு நீங்கள் சரியாக பதில் சொல்லிட்டீங்கன்னா இந்த கிஃப்ட் உங்களுக்கு. டிஆர்எஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, டிசிஷன் ரிவ்யூ சிஸ்டம், என்ன அந்த சிஸ்டத்தின்படி முத முதல்ல தன்னுடைய விக்கெட்டை இழந்தது யாரு? அவர் எந்த அணிக்காக எதிராக வந்து இந்த விக்கெட்டை இழந்தார்? நீங்கள் கேமரா
தெரியாதா?
தெரியல. முதல்ல ஒரு கெஸ் பண்ண வேண்டியது தானே.
டிஆர்எஸ்.
ஒரு ஃபேமஸான வீரர் தான்.
ஆஸ்திரேலியா.
இல்லை.
சாரி.
நெக்ஸ்ட் அவங்க கிரிக்கெட் பிளேயர்ஸ் தான் ஈஸியாக சொல்லிடுவாங்க. கிரிக்கெட் கேள்விகளுக்கு ஈஸியாக பதில் சொல்லிடுவாங்க. டிஆர்எஸ் சிஸ்டத்தின்படி, டிசிஷன் ரிவ்யூ சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த சிஸ்டத்தின்படி முத முதல்ல விக்கெட்டை இழந்த வீரர் யாரு? அவர் எந்த அணிக்கு எதிராக இந்த விக்கெட்டை இழந்தார்? அவருடைய விக்கெட்டை.
டேல் ஸ்டேனா? பேட்ஸ்மேன் கிடையாது.
ஓப்பன் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், சிங்கிள் இல்லை, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சும்மா அடிச்சுட்டு விராட் கோலி.
இல்லையா? ஒரு ஒரு குழு வேணா சொல்லிடலாம். இந்தியன் வீரர், இந்தியன் பிளேயர் தான், ஒரு ஃபேமஸ் பிளேயர்.
விராட் கோலி.
இல்ல, அவர் வந்து தேர்ட் அம்பையர் முறையில தான் விக்கெட் வந்தார். இது டிஆர்எஸ் சிஸ்டம், சரியா?
சச்சினா.
வாங்க ஆன்சர்.
டிஆர்எஸ் சிஸ்டம் இல்ல இல்ல, சேவாக்.
கொஞ்சம் ஈஸியான கொஸ்டின் கேளுங்க.
சரி, இது ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். கிரிக்கெட் வரலாற்றுல அதாவது 50 ஓவர் கிரிக்கெட் வரலாற்றுல ஒன் டே இன்டர்நேஷனல்ல அதிகமான முறை முதல் ஓவரே பந்து வீசி முதல் ஓவர் முதல் பேட்டிங் களமிறங்கியவர் யார்? அதாவது ஓப்பனிங் பேட்ஸ்மேன், ஓப்பனிங் பவுலர் ஒரே ஆள் தான். சேம் மேட்ச்ல அதிகமான முறை களமிறங்கியவர் யாரு உலக அளவில்?
உலக அளவில் அதிகமாக கள இறங்குனது இர்ஃபான் பதான். கொஞ்சம் இரு. இர்ஃபான் பதான் இல்லைன்னா வேற யாரு?
அதிகமான முறை ஓப்பனிங் பேட்டிங், ஓப்பனிங் பவுலிங்
கொஞ்சம் இருங்க. இல்ல
இறங்கின, அதாவது ஒரே மேட்ச்ல அதிகமான முறை இறங்குனது யார்?
ஒன் டே இன்டர்நேஷனல் அதிகமான எந்த நாடுன்னு க்ளூ?
இந்தியா பிளேயர் தான்.
இந்தியா பிளேயர் கபில் தேவ்.
இல்ல, தப்பு. அடுத்த ஆளு. இதே கொஸ்டின் கொஸ்டின் கம்மியா இருக்கு. இதே கொஸ்டின் ரெண்டு, இந்த கொஸ்டினுக்கு ரெண்டு பேர் ஆன்சர் இருக்கு. வாங்க, கேமரா பாருங்களா, அப்பதான் ஆமா, இங்க வாங்க.
இங்க கேமரா இருக்குது.
கேமரா ரெக்கார்ட் ஆகுதுல? ஆமா ஆமா. சரி, அதாவது ஒரு கொஸ்டின் கேட்கப்படும். இந்த கொஸ்டினுக்கு ரெண்டு பேர் ஆன்சராக இருக்கும், ரெண்டு விடை இருக்கும். ரெண்டு பேருமே நீங்க கரெக்டா சொல்லணும்.
ரெண்டு பேரையும் சொல்லணுமா?
ஆமா. அப்படி சொன்னா இந்த கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்குறோம்.
முதல்ல தந்துரு.
முதல்ல அது ஆன்சர் கரெக்டா சொன்ன கொடுத்துருவோம்.
அப்படியா?
சரியா? கிரிக்கெட்டரா இருந்து பாக்ஸராக, ப்ரொஃபஷனலா பாக்ஸராக மாறின இரண்டு கிரிக்கெட் வீரர்கள் யார்? இரண்டு கிரிக்கெட் வீரர்கள்.
ஆண்டி ஃபிளின்டாஃப்.
இன்னொன்னு.
ஒன்று
மூணு ஆண்டி ஃபிளின்டாஃப் இருக்கா?
இன்னொருத்தரும் அதே கண்ட்ரி தான்.
அதே கண்ட்ரியா?
ஆ.
இப்போ கரண்ட் பிளேயரா இல்லை?
இல்ல, பல பாஸ்ட் பாக்ஸரா மாறிட்டார்ல, இதுக்கு பிறகு எப்படி கரண்ட் பிளேயரா இருப்பாரு?
ஒன்று ஆண்டி ஃபிளின்டாஃப் சொல்லியாச்சு.
ஆமா.
பாக்ஸர் ஆகியாச்சு. வேற என்ன இருக்கு?
ஆ. இவருடைய சகோதரர் ஒரு கிரிக்கெட் வீரர் தான். இந்த ஆன்சருக்கு இருக்கிறார் இல்லையா?
ஆதம் ஹோலியோக்.
Gift.
Adam Hollioake.
Adam Hollioake. ஆ, ஆமா இல்லாமா? சரி, இது ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். கிரிக்கெட் சம்பந்தமான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னா இந்த கிஃப்ட் தமிழ் தாயம் சார்பில்.
ஆடியன்ஸ் சொல்லலாமா?
ஆடியன்ஸ் சொல்ல முடியாது. ஆடியன்ஸ் வந்து பரிசு கிடையாது. வேணா சொல்லிக்கலாம். ஆன்சர் சொல்ல வேணாம்னு சொல்ல முடியுமா யாராவது? ஆமா, இவர் தான் ஏற்கனவே ஒன்று சொல்லிட்டாரு ஆன்சர் கரெக்டா.
பாத்துருங்க இவங்க.
சரி, ஒரே 50 ஓவர் கிரிக்கெட் போட்டியில ஒரே ஓவர்ல 6 சிக்ஸர்கள் அடிச்ச வீரர் யாரு? அவர் எந்த அணிக்கு எதிராக அடிச்சார்? இன்டர்நேஷனல் 50 ஓவர் சர்வதேச ஒரு நாள் போட்டியில.
அவர் சொல்லவில்லை என்றால் நாங்கள் சொல்ல தயாரா.
Romario Shepherd.
தப்பு. வாங்க, அடுத்த ஆள் வாங்க பாப்போம். நீங்க சொல்லுங்க பாப்போம். ஆமா, ஐபிஎல்ல உங்க எந்த டீம் பிடிக்கும்?
சிஎஸ்கே.
CSK, right. ஆனா வந்து இப்போ கொஸ்டின் வந்து வித்தியாசமானது. ஐபிஎல்ல அதிக முறை மேன் ஆஃப் the series வாங்கின பிளேயர்ஸ் யார்? அதாவது ஈக்குவலா 3 பிளேயர் வாங்கியிருக்காங்க. அந்த 3 பிளேயர் பேரை சொல்ல முடியுமா?
விராட் கோலி.
விராட் கோலி ஒரு தடவை தான் வாங்கியிருக்காரு. இல்ல.
சரி, இவர் சொல்லுவார், போங்க.
வாங்க வாங்க. இது அதே கொஸ்டின், அதே கொஸ்டின். மொத்தமா தான். ஒரே சீரீஸ்ல 3 முறை வாங்க முடியும், ஒருத்தன் தான் வாங்க முடியும். ஆவறது இல்லை. ஓகே, ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். இந்தியா 3 வேர்ல்டு கப்ல 3, அதாவது 3 டிஃப்ரெண்டான ஃபார்மேட் உள்ள உலகக்கோப்பையை வந்து இந்தியா ஜெயிச்சிருக்கு. அது எத்தனை ஓவர் உலகக்கோப்பை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா?
T20. 50 over.
சரி.
Champions sir.
இல்லை, ஒன்று அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி 50 ஓவர் மேட்ச் தானே. ஏன்னா அது வந்து வித்தியாசமான இன்னொரு குறிப்பிட்ட ஓவர். அதாவது எப்படி 20 ஓவர் மேட்சோ எப்படி 50 ஓவர் மேட்சோ அது போல இது வேற ஒரு ஃபார்மேட். அந்த மாதிரி 3 ஃபார்மேட்லையும் இந்தியா மட்டும் தான் வின் பண்ணியிருக்குது. அந்த ஒரு இன்னொரு ஃபார்மேட் எது? அதாவது நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி 50 ஓவர்ஸ் மேட்ச் தான், ஒன் டே இன்டர்நேஷனல் 50 ஓவர்ஸ் மேட்ச் தான். இது வந்து அந்த 50 ஓவர்ஸ் மேட்சும் கிடையாது, 20 ஓவர்ஸ் மேட்சும் கிடையாது. அப்படி ஒரு உலகக்கோப்பையை இந்தியா அணி வென்றிருக்குது. ஆனா அது ஒரு நாள் போட்டி தான். எத்தனை ஓவர் ஒரு நாள் போட்டி? எத்தனை ஓவர் மேட்ச் அது தெரியல.